இந்த சாரியோட மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த கலர் ஷேட் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ வருதுங்க. இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிஸ் க்ரீன் மட்டுமே இருக்காதுங்க, டபுள் ஷேடு வரும். இந்த ராமர் ப்ளூவும் சேர்ந்த மாதிரி ஒரு ஷேடில் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஒரு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதில் இந்த கோல்டன் ஜரியில் இது வந்து இந்த கோல்டன் ஜரியில் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்கும்போது கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. மெரூன் கலர் பார்டர். இந்த மெரூன் கலர் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்குது. கலெக்ஷன்லாம் நம்மக்கிட்ட எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபர்டபுளான ரேட்டில் கொண்டு வருவோம். அதே மாதிரி தான் டார்க் க்ரீன் வித் மெரூன் கலரில் இருக்குங்க. கீழே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான செட்டிநாடு காட்டன் சாரீ, அதுவும் யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான ரேட்டில் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சூப்பரான செட்டிநாடு காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம Sai Tex சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சுங்குடி காட்டன் சாரீ இதெல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் இப்போ நிறைய பேரும் வாங்கியிருக்கீங்க. இப்போ first time Chettinad cotton saree நம்ம சேனலில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரியில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex எப்பவுமே மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில் தான் கொண்டு வந்திருப்போம். அதே மாதிரி இந்த கலெக்ஷனும் நம்ம வந்து ரொம்பவே ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் கீழேயுமே உங்களுக்கு ஒரு சின்ன பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு பார்டர் வச்சு வந்திருக்கு. நல்ல கோல்டன் ஜரியில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த பார்டர். உங்களுக்கு மெயினாக வரும். உங்களுக்கு இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில் ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குங்க. இந்த டிசைன் கீழே பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரீக்குமே உங்களுக்கு டிஃபர டிஃபர் ஆகுங்க. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டபுள் ஷேடு வருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் கலர் மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் தெரியும், டபுள் ஷேடு தெரியுங்க இதில். அதுதான் இதோட ஸ்பெஷலே. உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர் மாதிரி நல்ல டார்க் ஒரு நேவி ப்ளூ இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு லைட் பிங்க் மாதிரி சேர்ந்த மாதிரி ஒரு டபுள் ஷேட் மாதிரி இருக்குங்க இது.
ரொம்ப வியர் பண்ண ரொம்ப அழகாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட பல்லு பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், செட்டிநாடு காட்டன் சாரியில் இந்த மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் வச்ச பல்லு தாங்க வரும். இது வந்து எல்லாத்துக்குமே இதே மாதிரி சேம் பல்லு தான் உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த சாரீ வந்து உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் வரங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர். நீங்கள் டூ சாரீ எடுத்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட் வந்து தௌசண்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. இந்த கலர் ஷேட் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ வருதுங்க. இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் வச்சு அழகாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லும் சாரீ எல்லா சாரிலுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பாடி வந்து ஃபுல்லுமே பிளெயின் வந்திருக்கிறதுனால நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல. எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிஸ்தா க்ரீனில் ராமர் ப்ளூ ஷேடுங்க, ரொம்பவே அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். இந்த கலெக்ஷன்ஸில் எல்லாமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. க்ரீன் மட்டுமே இருக்காதுங்க, டபுள் ஷேடு வரும். இந்த ராமர் ப்ளூவும் சேர்ந்த மாதிரி ஒரு ஷேடில் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நம்ம Sai Tex சேனலில் இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து Pochampally ikat silk cotton saree தான் போட்டிருந்தோம். அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே எல்லா சாரியுமே ரொம்பவே அழகாக யூனிக்காக இருக்குங்க. அது வந்து fifty percent cotton plus fifty percent silk த்ரெட்டில் மேக் பண்ண ஒரு கலெக்ஷன்ஸ். அது வந்து ரொம்ப ரேரான கலெக்ஷன்ஸுங்க. அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெட் ஒர்க்கில் பீகாக் போட்டு வந்திருக்கு. கீழுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்பிள் கலரில் ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக. கிரே கலர் ஷேட்லாம் ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன், நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் இதுக்கெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாடி போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூனும் பிங்க்கும் கலந்த மாதிரி டபுள் ஷேடு வருங்க. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு, மேலே உங்களுக்கு கோல்டன் ஜரியில் இருக்குது. மெரூன் கலர் பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சாரியோட பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹைலைட்டடாக இருக்குது. வந்து ஒரு பீகாக் டார்க் பீகாக் க்ரீன் மாதிரி இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு லைட்டு சாண்டல் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேடு இருக்குது. அதனால் உங்களுக்கு கரெக்டாக கலர் வந்து என்ன கலருன்றது சொல்ல முடியாது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்லேயே எலிஃபெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. ஒரு ஒரு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பிளாக் வித் பிங்க்கு. நிறைய பேர் வந்து பிளாக் கலர் ஷேடில் வந்து சாரீ கொண்டு வர சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதில் வந்து இந்த பார்டர் கோல்டன் ஜரி ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. கீழே வந்து நல்ல ஒரு பர்பிள் கலரில் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. டார்க் க்ரீன் வித் மெரூன் கலரில் இருக்குங்க. கீழே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் வந்து மேங்கோ டிசைன் வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கீழே கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான டிசைன்ஸ் வச்சு உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கங்க. கீழே வந்து நல்லா உங்களுக்கு மெரூன் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. இந்த சாரியெல்லாம் நீங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்கு, ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை எல்லாருமே கேட்பாங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எங்கே வாங்குனீங்கன்னு. அந்த மாதிரி ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த க்ரீன்லீங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் பிளெயின் க்ரீன் கிடையாது, டபுள் ஷேடு இருக்குங்க. இதில் நம்ம எல்லா கலெக்ஷனும் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடோடு தான் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு இந்த மெரூன் கலரோட மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. வித்தவுட் ப்ளவுஸுங்க. இது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா without blouse collection five point five metre இருக்குது. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர். நீங்கள் டூ சாரீ எடுத்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட் வந்து தௌசண்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஒரு ப்ளூவில் உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷன் இருக்குது. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கிள் டிசைனில் வந்திருக்குங்க. இதுக்குள்ளேயுமே இந்த இந்த ரெண்டு இந்த ஃப்ளவர் அந்த டிசைனுக்கு நடுவுலையுமே உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று அதை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வந்து அதை விட அழகாக இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு கலெக்ஷனுமே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ராமர் ப்ளூவில் இந்த பர்பிள் கலர் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. டபுள் ஷேடில் இருக்குது. உங்களுக்கு லைட்டிங்லலாம் இது மாதிரி வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல இந்த டபுள் ஷேடு வந்து சூப்பராக காட்டுங்க, டபுள் ஷேடு அடிக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி நாம் வீடியோவில் செட்டிநாடு காட்டன் சாரீ தாங்க பார்த்தோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex சேனலில் இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் நான் இன்னும் ஃபர்தராக இந்த செட்டிநாடு காட்டன் கட் சாரீ எப்படி கொண்டு வரலாம் நம்ம பார்ப்போம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர். நீங்கள் டூ சாரீ எடுத்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட் வந்து தௌசண்ட் ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுமோ டூ சாரீ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.